சார் மைக்கு கொஞ்சம் கீழே இருக்குங்க சார்.
ஆனா பேசலாம். தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து வெளியே வந்திருக்கிறோம்.
கொஞ்சம் கீழே இருக்குங்க சார்.
ஆனா
அதான் ஐயா பண்ருட்டி ஐயா சொன்ன மாதிரி அந்த முடிவு வந்து நாடறியும் என்று சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு மேலே நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டீங்க. வெளியே வந்தாலே பாஜக தொடர்ந்து ரைடு நடத்தும், அமலாக்கத்துறை வருவாங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. உங்களுடைய நிர்வாகிகளும் பலர் சொல்றாங்க. இதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
எங்களுடைய தலைமையுடைய முடிவு என்பது அவர்கள் தொண்டர்கள் என்ன எண்ணுகிறார்களோ, பொதுமக்கள் என்ன எண்ணுகிறார்களோ அதன்படி எடுத்திருப்பார்கள் என்பது என்னோட கருத்து. பின்னாடி எது நடக்கிறதெல்லாம், பின்னாடி எந்த இது நடக்கும் அப்படிலாம் வச்சு நாங்கள் அரசியலுக்கெல்லாம் யாரும் வரல. தமிழகத்திற்கும் தமிழ்நாட்டு மக்களிற்கும் என்ன நல்லது செய்ய வேண்டும் என்றுதான் புரட்சி தலைவர் MGR உம் இந்த அதிமுக ஆரம்பித்தார். அதன் வழியில தான் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் வழி நடத்தினார்கள். இந்த மிகப்பெரிய இரண்டு தலைவர்களை நம்பி தான் இன்னைக்கு நம்மளுடைய இயக்கத்தினுடைய தொண்டர்கள் இந்த கட்சியினுடைய ஆணிவேராக விளங்கி கொண்டிருந்தார்கள். ஸோ அந்த தலைவர்களுடைய நோக்கம் என்னவோ அதன்படி தான் எங்களுடைய பயணம் இருக்கும்.
எடப்பாடி பழனிசாமியை கையில வைத்துக் கொண்டு பாஜக அதிமுகவை கைப்பற்ற நினைக்கிறதா? ஏன்னா ஏற்கனவே பண்ருட்டி ராமச்சந்திரன் சொல்லியிருந்தாரு பாஜக அதிமுக அழிக்க பார்க்குதுன்னு. உங்களுடைய கருத்து என்ன?
இந்த யூகங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பல.
திமுக தாவேகான்றதுதான் 2026ன்னு சொல்லியிருந்தாங்க.
இங்க பாருங்க, இன்னும் தேர்தலுக்கு வந்து இன்னும் 8 மாத காலம் இருக்கின்றது. கூட்டணி பற்றி இன்னும் டைம் இருக்கு, அப்போ முடிவு பண்ணுவோம்.
அதிமுக பாஜக கூட்டணி என்ன நினைக்கிறீங்க?
அது நேரம் இருக்கு, நேரம் வரும்போது சொல்லுவோம்.
அதிமுக பாஜக கூட்டணியே தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கூட்டணி எப்படி எதிர்பார்க்க எப்படி இருக்கும் 2026ல அவங்களுக்கான ரிசல்ட்?
எந்த கூட்டணி
அதிமுக பாஜகவோட தேசிய ஜனநாயக கூட்டணி 2026ல அவர்களுக்கான ரிசல்ட் எப்படி இருக்கும்?
ரிசல்ட் இருக்குன்னு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். எங்களுடைய கருத்தை இன்னைக்கு பொதுமக்களை நோக்கி ஐயா அவர்கள் சுற்றுப்பயணம் நடைபெறும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதன்படி அவருடைய அரசியலுடைய வியூகம் இருக்கும்.
இந்த செயலுக்கு பின்னாடி எடப்பாடி பழனிசாமியினுடைய ரோல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இந்த கருத்தை வந்து நான் சொன்னால் நல்லா இருக்காது. அதை நீங்கள் பாஜக அவர்களிடம் கேளுங்க.
தமிழகத்தில் பத்திரிகையாளர் நீங்கள் சொல்லுங்க. பல தேர்தல்கள் வந்து சந்திச்சிருக்காரு, அவருக்கும் அரசியல் அனுபவங்கள் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசியலில் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் இருக்கின்ற நான் கருதுறேன். அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய தலைவர்கள் யார் அடுத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வார்கள் என்று தமிழக மக்கள் ஒரு நல்ல ஒரு முடிவை 2026 அளிப்பார்கள் என்று நம்புகிறேன்.
சார், தனி கட்சி தொடங்குறதாலும் தகவல்கள் வருது, அது எந்த அளவுக்கு உண்மை?
அடுத்த நீங்க தவெக விஜய் அவர்களோட இணைய போறீங்க அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் இருக்கு.
அதில் உண்மையில்லை, உண்மையில்லை, தனி கட்சியில் உண்மையில்லை.
தனி கட்சி உண்மை.
விஜய் அவர்களோட நீங்க இணைய போறீங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் இருக்கு. உங்க தலைமையில இணையறாங்க அப்படின்னு. அது எப்படி
காலம்தான் முடிவு செய்யும், காலம் முடிவு செய்யும்.
நிச்சயமா முடியும் சார்?
சார், திமுக ஆட்சியிலிருந்து அகற்றணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிட்டு வரோம்.
நல்லது.
இப்பவும் அதே நிலையில தான் இருக்குமா? பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்தாலும் இப்பவும் அதே நிலையில தான் இருக்குமா?
எது
திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றணும் அப்படின்ற நிலையில இப்பவும் இருக்குமா?
திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டுல தான் இருக்குமா? நிலைப்பாடு
திமுகவோட எதிரான
ஆட்சி.
திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடா இல்ல பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாடா? இப்போ
எங்களுடைய நிலைப்பாடு இன்று என்ன என்பதை எங்களுடைய ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களே இருக்க சொல்றார். அந்த நிலைப்பாடு தான்.
பாஜக கூட்டணியில் வெளியே வந்திருக்கோம். அதிமுகவினுடைய தொண்டர்களுக்கோ நிர்வாகிகளுக்கோ என்ன சொல்ல விரும்புறோம்?
அங்கேயும் பாஜக கூட்டணிக்கு எதிராக இருக்காங்க, தொண்டர்கள் ஏத்துக்காம இருக்காங்க. அவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இந்த சூழ்நிலையில் வந்து தொண்டர்களுக்கு நானும் ஒரு அடிமட்ட தொண்டன் தான். 1.5 கோடி தொண்டர்களில் நானும் ஒரு தொண்டன் தான். தொண்டர்களுடைய இன்னைக்கு நிலைப்பாடு என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருங்கிணைய வேண்டும், ரைட்டுங்களா? ஏனென்றால் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மறைவிற்கு நேரத்தில் இந்த இயக்கத்தினுடைய வாக்கு சதவீதம் எந்த அளவிற்கு இருந்தது, இன்றைக்கு இந்த வாக்கு சதவீதம் எந்த அளவுக்கு சரிந்துள்ளது என்பதென்றால் இதில் கட்சியில் ஏற்பட்ட பிளவு தான் காரணம். அப்போ ஒன்றிணைந்தால்தான் இந்த இயக்கம் வலிமை பெறும், எதிர்காலத்தை நோக்கி ஆட்சியில் அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் என்பதுதான் ஒவ்வொரு தொண்டனுடைய கருத்து மட்டுமல்ல, பொதுமக்களுடைய கருத்து. ஸோ அதனுடைய நிலைப்பாடு தான் என்னுடைய நிலைப்பாடு.
எடப்பாடி பழனிசாமி அதிமுக 2 வருஷமா பொதுச் செயலாளர் இருந்துட்டு இருக்காரு. அவருடைய தலைமை எப்படி பாக்குறோம் சார்?
இல்லை, நீங்கள் அதை அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
எடப்பாடி
அதை அவங்ககிட்ட கேளுங்க, அவங்ககிட்ட.
பழனிசாமி 2 வருஷமா அதிமுக பொதுச் செயலாளர் இருக்காரு. அவருடைய தலைமை எப்படி பாக்குறோம் சார்? கட்சி எப்படி இருக்கு? அதிமுகவோட பொதுச் செயலாளரா எடப்பாடி பழனிசாமி 2 வருஷம் இருக்காரு. இன்னைக்கு அதிமுகவோட நிலைமை எப்படி இருக்கு?
எப்படி இருக்குன்னு நான் சொல்றதை விட இதற்கு முன்பாக நடைபெற்ற தேர்தலினுடைய முடிவு அதன் போக்கில் விட்டுறாங்க. நன்றி.